பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே.
Praise the Lord. இன்றைய நாள் தியானத்திற்காக யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணினார். இது யாரை குறித்து கூறப்பட்டுள்ளது? யார் இப்படி சொன்னது? ஆண்டவராகிய இயேசுவை பற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த யோவான் சொன்னார். எல்லா சீஷர்களையும் விட ஆண்டவரிடத்தில் அன்பாயிருந்தவர் இந்த யோவான். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்று ஆண்டவராகிய இயேசு தேவன் என்பதை அறிந்து கூறினார். அவரிடத்தில் கிருபையும் சத்தியமும் நிறைந்திருந்ததையும் அவர் மகிமை நிறைந்தவராய் இருந்தார் என்றும் கூறினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகிமை நிறைந்த தேவன். அவரிடத்தில் அவருடைய வார்த்தையில் அன்பாயிருந்தால் அவர் கிருபை உள்ளவர் என்பதை அறிய முடியும். அவருடைய கிருபையையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் சத்தியம் உள்ளவராகையால் சத்தியத்தின்படி நடக்கவும் தோன்றும், நடக்கவும் முடியும். எல்லாவற்றையும் விட அவர் மகிமைக்கான வாஞ்சை உண்டாகும். நமக்கு எதில் வாஞ்சை இருக்கிறது? நாமும் எல்லாவற்றையும் விட அவருடைய வார்த்தையை வாஞ்சிப்போம். அப்பொழுது அவருடைய மகிமையை காண்போம். ஆமென்.
ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு.